ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வயசானவங்களுக்கு தங்க நகை அவசியமா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா தினம் தினம் அந்த அந்த செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன குறிப்பிட்ட இந்த சின்ன வயசுக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் போகிறோம், ஒரு அவ அவசரம் ஆத்திரம் அப்படின்னா சின்ன வயசுக்காரங்க டக்குன்னு வந்து ஓடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தன்னுடைய நகையை யாராவது ஒருத்தர் பறிச்சாங்க அப்படின்னா ஓடி வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு வயசான ஒரு எண்பது வயசு எழுபது வயசு அவங்களால ஓட முடியுமா கேட்டால் ஓட முடியாது. ஐம்பது வயசுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா காலில் காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட முடியாது, பிரச்சனை இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நகைகளை வந்து போட்டு போகிறாங்க. அப்போ ஒருத்தன் வந்து யாராவது அதை இழுத்துட்டான் அப்படின்னா ஓட முடியுமா கேட்டால் ஓட முடியாது. இப்போ இந்த நேரத்தில் வந்து இது இந்த வயசான காலத்தில் நகைகள் தேவையா, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் இல்லை, நம்ம நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வயசானவங்க தினம் தினம் ஒரு செய்தி வந்துகிட்டு சமீபத்தில் கூட சாத்தான்குளம் பக்கத்தில் வயசான பாட்டி தனியாக வந்து இருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து கணக்கு போட்டுட்டே இருந்திருக்கு. அந்த நகைக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொ நகைக்கு ஆசைப்பட்டு அந்த பொண் பாட்டியினோட வ உயிரே வந்து போயிருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகை வந்து நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்படுறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருந்தால் நம்ம நகை போட்டுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியாத நேரத்தில் வந்து எதுக்காக நகை போட்டுக்கணும்? இப்போ தனியாக நம்ம இருக்கோம், தனியாக இருக்கும்போது எதுக்காக நகை வந்து போட்டுக்கணும்? ஏன்னா நகை போட்டால் நம்ம உயிருக்கே ஆபத்து வருது அப்படின்னா அந்த நகையை நமக்கு வேண்டாமே. அப்போ அப்படி அந்த உயிருக்கு ஆபத்து வர வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகை நம்ம எதுக்காக போட்டுக்கணும்? நாலு பேர் பார்த்துட்டு கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கம் பக்கம்லாம் எங்களை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசானவங்க இருக்காங்க. எங்கள் அக்காலாம் வந்து நகை போட்டுப்பாங்க, த தடி செயின் வளையல்லாம் போட்டுருவாங்க. சுத்தமாக அவங்களால காலே நடக்க முடியாது. வெளியில் போகும்போது நீ நகையெல்லாம் போட்டு போகாதீங்க அப்படின்னா அக்கம் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்படி இருக்காங்களேன்னு கேட்குறாங்க. கழுத்தில் நகை இருந்தால் தான் மதிப்பாங்க, இந்த பக்கம்லாம் வந்து மதிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக போடுறது? அடுத்தவங்க மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து நம்ம நகை போட வேண்டியிருக்கு. இப்போ இவங்களுக்கு ஆபத்துன்னு வந்து அடுத்தவங்க ஓடி வந்து உதவி செய்வாங்களா? அதே அடுத்தவங்க இப்போ நகையை வந்து யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க எடுத்து அந்த நகையை நான் தரேன், நான் எனக்காக தானே போடுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த நகையை பக்கத்து வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பத்து பேருமா சேர்ந்து அந்த நகையை திருப்பி கொடுத்துருவாங்களா? ஒரு பத்து நகை போட்டிருக்காங்க, அது திடீர்னு யாராவது ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னா இந்த பத்து பேர் சேர்ந்து இந்த நகையை கொடுத்துருவாங்களா? நான் கே ஆளுக்கு ஒரு லட்சம் போட்டு கொடுத்துருவோம்னு சொல்லி கொடுப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அடுத்தவங்க அடுத்தவங்க சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லாத்தையுமே நீங்கள் இழக்கறீங்க. உங்களுக்குன்னு வந்து எதுவுமே வந்து கிடையாது, அடுத்தவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்ந்துகிட்ருக்கீங்க. என்றைக்கு எப்போ தான் நீங்கள் உங்களுக்காக வாழ போகிறீங்க?
வாய் கிடைக்க கிடைக்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். நீங்கள் அடுத்தவங்களுக்காக வாழ போகிறீங்களா, இல்லை உங்களுக்கு வாழ போகிறீங்களா? உலகத்தில் வந்து நடக்கிறத ப பார்த்து வந்து அடுத்தவங்க மதித்தா மதிக்கிறாங்க, மதிக்காட்டா போகிறாங்க. உங்கள் நகையை வந்து உங்கள் குழந்தைகளுக்காக வச்சுக்கோங்க. அதை வந்து சேஃப்டி பண்ணணுமான்னு பாருங்கள். அடுத்தவங்களுக்காக வந்து பார்க்காதீங்க. அடுத்தவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறதில்ல. நகை காணாமல் போச்சுன்னா அதே அடுத்தவங்க எல்லாருமா சேர்ந்து ஐயோ பாவம் ஆள் கொஞ்சம் ரூபாயை போட்டு அந்த நகையை கொடுக்க போகிறாங்களா அப்படி கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா ஏழைகளுக்கு வந்து எட்டாக்கனியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு கிட்டத்தட்ட ஒரு பவுனு எழுபதாயிரம் கிட்ட வந்து வந்துடுச்சு. நான் வந்து கல்யாணம் ஆகும்போது வந்து பத்து பதினஞ்சாயிரம் தான் வந்து இருந்தது. அப்போவே வந்து ஏகப்பட்ட நகை வாங்கி வச்சுருக்கலாமே இப்போயே வந்து நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனு எழுபதாயிரம் கிட்ட வந்து வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்க இந்த காலத்தில் வந்து நகையை வந்து வயசானவங்க போட்டு போகிறதே வந்து சரி கிடையாது. இப்போ சின்ன வயசு யார் போட்டாலும் சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது வயசானவங்களுக்கு நடக்கவே முடியலை, இப்படி மெதுவாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தவங்க வராங்க, திருட வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. சமயத்தில் கூட பார்த்தேன், காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறாங்களா, அதுமாதிரி இருட்டில் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு பாட்டி, பாட்டியோட வயசு எத்தனை அப்படின்னா எண்பது வயசுலேயே நடக்கவே, எண்பது வயசு பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பவுனில் நகை தேவையா, தாலி கொடி தேவையா? அவங்க வந்து பதினஞ்சு பவுனில் தாலி கொடி போட்டு மெதுவாக நடக்கவே முடியல போய்கிட்டு இருந்தா. அங்கேருந்து ஒருத்தன் வந்து பார்த்தா சடக்குன்னு வந்து ஸ்கூட்டரில் அத்துட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. ப இப்போ எண்பது வயசு பாட்டியால் வந்து பார்த்தீங்கன்னா கத்த தான் முடியும், பெருசாக கத்தியிருக்காங்க. அந்த இரவு நேரத்தில் யார் வருவாங்க, எல்லோரும் ஓடி வந்தாங்க, அதுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. இதே சின்ன வயசாக இருந்தால் ஓடி வந்து பெருசாக கத்திட்டு போய்க்கலாம். அவர் நமக்கு வயசாக வயசாக எதுக்காக பத்து பவுன் பதினஞ்சு பவுன் இருபது பவுன் நகையை கொண்டு போட்டு வாங்க முடியாத இதை வந்து நம்ம குழந்தைகளுக்காக நம்ம வச்சுக்கலாம்ல. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயசான காலத்தில் நகையை போட்டுக்கணும்? அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தா சில இடத்துல வந்து சில பேர் வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நகையை வந்து கழட்டிட்டு அவங்கள பிடிச்சி வந்து தள்ளி விட்டுறாங்க. அப்படியே வயசானவங்க கூட பார்க்காம பிடிச்சி கீழே தள்ளி விட்றாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு நிலமை, அடிபட்டுடும். இதெல்லாம் வந்து தேவையா? அப்போ வயசான காலத்தில் நமக்கு என்ன முக்கியம்? நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த காலத்தில் வந்து அப்போ அப்போ வந்து உங்களுக்கு இது தங்கத்தோடு, தங்க செயின், தங்க இதெல்லாம் அவசியமாக கேட்டால் கண்டிப்பாக அவசியமே வந்து கிடையாது. இப்போ நான் வெளியில் போகும்போது வீட்டுக்குள்ளே தான் நானே ஒரு செயின் போட்டிருப்பேன். வெளியில் போகும்போது அந்த செயினை கழட்டி வச்சுருவேன். வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், செயின் இருக்கட்டும், இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஒரே தடவை வந்து பார்த்திங்கன்னா என் கழுத்தில் உள்ள செயின் வந்து போயிருக்கும். அப்போ ராமேஸ்வரம் வந்து போயிருந்தேன்.
பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வந்து ராமேஸ்வரம் போயிருந்தேன். அப்போ கழுத்தில் தாலி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நகையை எங்கேயுமே போட்டு போகிறது கிடையாது. ராத்திரி ஒரு மணி ஆயிடுச்சு பஸ்ஸு போய் சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. அப்போ கழுத்தில் தாலி கடி மூணு பவுனில் வந்து போட்டிருந்தேன். அப்போ என் பின் சீட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கழுத்தை வந்து இப்படி செயினை வந்து இப்படி தொட்டேன். எனக்கு அது தெரிஞ்சு என்ன என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், ராத்திரி ஒரு மணிக்கு என்ன சொன்னேன், டக்குன்னு வந்து மடியில் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் கூட அவன் வந்து விடலை. அந்த சீட்டுக்கு இடைவெளி இருக்குது பாருங்க, அது வழியே கையை விட்டு இந்த பேக்கை பிடிச்சி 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 இழுத்தான். அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு நாங்கள் இறங்கி போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு பயமே வந்துச்சு, ஐயோ இந்த தாலிக்கொடி போய் இனிமேல் நம்ம போடவே கூடாது. அதுலேருந்து எந்த வெளியூர் போனாலும் சரி, என்ன நான் வந்து ஒரு மஞ்சக்கயிறை எடுத்து போட்டுட்டு கல உள்ளே வந்து செயினை வந்து வச்சுட்டேன். வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வந்து போட்டுப்பேன். வெளியில் இருட்டில் வா காலையில் வாக்கிங் போனால் வெளியில் போட்டு போக மாட்டேன். எனக்கு ஏற்கனவே காலில் வந்து வலது காலில் வந்து பிரச்சனை, என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஓடெல்லாம் வந்து முடியாது. அதனால் காலையில் அஞ்சரை மணி ஆறு மணி அவசியம் வாக்கிங் போவேன். அதனால் நான் போட்டுட்டு போக மாட்டேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வெளியில் போகணுன்னா போட மாட்டேன். ஒம்போதரை பத்து மணிக்கு கோயிலுக்கு போகுதுன்னா மட்டும் வந்து போட்டுட்டு போவேன். மற்றபடி காய்கறி கடை அங்கே இங்கே எதுவுமே போட மாட்டேன். கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழட்டி கழட்டி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மஞ்சள் த கயத்தில் வந்து கட்டியிருக்கேன். மஞ்சள் கயிற்றுல தான் வெளியில் போகிறதா இருந்தால் ஒரு பாசியை போட்டுக்கிட்டு கயத்தை வந்து கட்டிட்டு நான் வந்து போயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போடுறது கூட எனக்கு பயமாக இருந்துச்சு. கொஞ்ச நாள் வந்து கழட்டி வச்சுருந்தேன். எதனால் அப்படின்னா ரெண்டு நிறைய பேர் வந்து கதவை தட்டி, அப்போல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து கதவை திறந்துருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா யார் யாரோ பைசா கேட்க வந்தாங்க. அவங்க மொழியே சரியில்லை, சும்மா வந்து படிக்கிறதுக்கு பைசா கொடுங்க, அது பைசா கொடுங்க, இது இப்போல்லாம் நான் யார் வந்தாலும் சரி வாசக்கதவை நான் திறக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு யாரும் வரப்போகிறதே கிடையாது. அப்படியே ரெண்டு மூணு தடவை அடிச்சுன்னா மரக்கதவை திறந்து பார்ப்பேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்பி கதவுடைய பதில் சொல்லிட்டு கதவை வந்து அடைச்சிட்டு வந்துடுவேன். அப்போ அப்படி கிடையாது, கம்பி கதவையும் திறந்து யார் பெல் அடித்தாலும் கம்பி கதவையும் திறந்து வெளியில் வந்து பார்ப்பேன். அப்போ நிறைய பேர் வந்து பார்த்தா திருட்டு மொழியை பார்த்தாலே வந்து தெரியுது, வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து தான் பயம் வந்தது, ஐயையோ நம்ம ச செயின் வேறு போட்டுக்கிட்டு இருக்கோம், இவர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபார்ட்மெண்ட்டுங்கும்போது எல்லார் வீட்டு கதவும் வந்து சாத்தி தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க, அவங்கவுங்க அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இப்போ வந்து டக்குன்னு அவள் வந்து நம்ம செயினை இதாக பண்ணிடக்கூடாது, இல்லை நம்ம லிஃப்ட்டில் போய்கிட்டு இருக்கோம், லிஃப்ட்டில் வந்து போகும்போது கூட எனக்கு பயமாக இருக்கும். அதனால தான் செயின் போடுறதில்ல. ஏன்னா லிஃப்ட்டில் நான் தனியாக கீழே போய்கிட்டு இருக்கேன், டக்குன்னு யாராவது வந்து லிஃப்ட்டில் வந்து ஏறிட்டாங்க அப்படின்னா செயினை வந்து எடுத்துடக்கூடாது. அதனால் அப்படி நமக்கு வந்து பாதுகாப்பு வேணும். எல்லாமே வந்து நூறு தடவை யோசிப்பேன். கெட்டதை தான் ஃபஸ்ட்டு யோசிப்பேன், கெட்டதாக தான் யோசித்து அப்புறம் தான் நல்லதாக யோசிப்பேன். என்னென்ன நடக்கும் என்னென்ன நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்து தான் வந்து நான் வந்து பண்ணுவேன். இப்போ லிஃப்ட்டில் போகிறேன், யார் யாரோ வராங்க, யாருன்னு தெரியாது, யார் வராங்க அப்படின்னு தெரியாது. அப்போ வந்து நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா வந்து மேலே கீழே மேலே கீழே ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்காங்க. ஜென்ஸாக வந்து ஏறினாங்க. அப்புறம் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு வயசு ஒரு பொண்ணு வந்து ஏறினோடனே ஒரு ஆண்டி வந்து இறங்கினோடனே சடக்குன்னு இந்த செயினை வச்சுட்டு அப்படியே லிஃப்ட்டில் வந்து கீழே வச்சுட்டு வந்துடுறாங்க. இப்படிலாம் வந்து நான் ஏற்கனவே வந்து யோசிப்பேன், ஐயோ இப்படிலாம் வந்து யாராவது செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் படி வழியே போவேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயம், எல்லாத்தையும் யோசிப்பேன். அது மட்டும் இல்லாமல் திருட்டு பையன் எங்கே தான் இல்லை, எங்கே அப்போ எங்கள் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மோட்ரு வந்து களவு பண்ணியிருக்கு. கேமரா வந்து எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க. கேமரா வைக்கிறதுக்கு டிவி எல்லாமே வச்சுருந்தோம், எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க. நிறைய திருடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் பயந்து போய் ஜாக்கிரதையாக இருப்பேன். நம்ம உடல்நிலையை பொறுத்து தான் வந்து இருக்கணும். ஏன்னா நகையை வந்து இப்போ வாங்கவே முடியாது. அதுக்கப்புறம் நகையை பறி கொடுத்து ஐயோ நகை போச்சே, நகை போச்சே, நான் டெய்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன், உடம்பு மோசமாகும். முடிஞ்சது முடிஞ்சது தான், முடிஞ்சதை நினச்சி நினச்சி வருத்தப்படுறதுலாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எதுவுமே ஒன்றுக்கு நாலு தடவை யோசிச்சுக்கங்க. இருட்டில் வந்து சாயந்தரத்துக்கு மேலே வந்து கூட்டம் நிறைய இடத்துல போனால் கூட்டமாக இருந்தால் அக்கத்துக்கு கூட்டமாக அந்த இடத்துல போட்டு போகாதீங்க. அதே சமயம் காலை நேரத்தில் இது ரெண்டு இடத்துல நீங்கள் போட்டு போகலாம். அது காலை நேரத்தில் வாக்கிங் பண்ணால் போட்டே வந்து போகாதீங்க. அதுமாதிரி வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா வெளியூரில் எப்படி என்னன்னே நமக்கு தெரியாது, எவ்வளவோ வந்து இருக்குது. அதனால் வெளியூருக்கு வந்து போட்டு போகாதீங்க. உங்களுக்கு ஒரு குறுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா வயசானாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யார் வந்தாலும் நீங்கள் கதவை திறக்கீங்கன்னா அவங்க வந்து தனியாக இருக்கீங்கிறத நோட் பண்ணியிருப்பாங்க. அக்கம் பக்கம்லாம் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. என் தங்கச்சி வந்து குப்பை போட போகும்போது கூட தாலிக்கடியை பிடிச்சி அப்படியே வந்து திருநெல்வேலியில் அப்படியே இழுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்து பெருசாக கத்தி பிடிச்சி செயினை வந்து பிடிச்சிட்டா. அப்புறம் ஸ்கூட்டரில் அவங்க வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் செயினை பிடிச்சிட்டு அது வந்து அப்படியே அந்து போயிடுச்சு. கையில் வந்து பிடிச்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது அந்து போச்சு. அதனால் அந்த எந்த எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜ பா பார்த்துப்பாங்க, அக்கம் பக்கம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துப்பாங்க. அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வயசாயிடுச்சு அப்படின்னா வயசானவங்களுக்குலாம் இந்த மாதிரி நகை தேவை கிடையாது. ஏன்னா வாங்க முடியாது, போயிடுச்சுன்னா போனது தான். போனதை நினச்சி வந்து அழுது அழுது இருக்கிறதோட இருக்கிறத எப்படி காப்பாற்றிக்கணும் பார்க்கறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஐயோ போச்சே, ஐயோ போச்சே, நான் போட்டு போயிருக்கக்கூடாது, நான் போட்டு போயிருக்கக்கூடாது, நீங்கள் புலம்பி தந்து அதே நினச்சி மனசு இதாகி உடம்பு வம்பாகி மாத்திரை சாப்பிட்டு மருந்து சாப்பிட்றதுக்கு போடாமல் இருந்துட்டு பேசாமல் போயிருக்கலாம். குறிப்பிட்ட வயசு வரையும் தான் ஆசை. ஆசையெல்லாம் வந்து விட்டுறணும். வயசாகிடுச்சு அப்படின்னா ஆசையெல்லாம் விடணும். நான் பாருங்க எங்கே போனாலும் சரி வந்து போட்டுகிட்டே வந்து போகவே மாட்டேன். செயினெல்லாம் என்றைக்குமே வந்து போடவே மாட்டேன். அந்த செயினெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னே தெரியாது. நான் கண்ணால் பார்த்தே வருஷ கணக்காக ஆச்சு. அந்த செயினெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கூட வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதோடு சரி, இந்த நகையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் கண்ணால் பார்த்த கூட கிடையாது. எவ்வளவோ வருஷம் ஆச்சு, எவ்வளோ நகைகள் இருக்குதுன்னு கூட வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போடுறது கிடையாது, வெளியில் போடுறது கிடையாது. அப்புறம் இந்த நகையை வச்சு என்ன யூஸு? அப்படியே பெட்டிக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து ஜாக்கிரதையாக வந்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என்றைக்கு போடுறதுனால என்றைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகாதா? வாங்கின நகைகளை என்றைக்காவது நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ரொம்ப ரொம்ப வயசானவங்களுக்கு வந்து நகை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு வந்து இல்லை, வீட்டில் மகன் மகன் இருக்கான், மருமக இருக்கான், ரெண்டு பையன் இருக்கான், ஒரு கூட்டமாக இருக்குது அப்படின்னா இந்த அம்மா வந்து தாராளமாக வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பையன் மருமக அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக வந்து அவங்க அம்மா வந்து போட்டுக்கலாம். அதே சமயம் சுற்றி வர தனியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நகையெல்லாம் தனியாக ஆயிடுச்சு, வயசானவங்க தனியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவசியம் இல்லை. சின்ன வயசாக இருந்தால் கூட தனியாக இருக்கிறவங்களுக்கு அவசியமே வந்து கிடையாது. ரொம்ப பயம்தான். ஏன்னா நகை விற்கிற இடத்துல வந்து வா ஒரு பவுன் நகை வாங்கினா வந்து எழுபதாயிரரூவா அப்படின்னா பத்து பவுன் வாங்குறதுக்கு என்ன ஆச்சு? ஏழு லட்ச ரூபா ஆச்சு. நம்ம இருபது பவுன் நகை போட்டால் கூட பதினஞ்சு லட்சம் ஆச்சு. பதினஞ்சு லட்சங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் வந்து பாருங்கள். இந்த காலத்தில் வந்து எல்லாமே வந்து விலை வந்து கூடிக்கிட்டே போகுது. அதனால் நீங்கள் வச்சுருக்க தங்க நகைகள்லாம் அவசியமாக வந்து பாருங்கள், யோசிக்குங்க. கையில் மோதிரம் வந்து போடுறதுல வந்து எந்த தப்புமே வந்து கிடையாது. மோதிரம்லாம் வந்து போட்டுக்கலாம். தோடெல்லாம் நான் வந்து தங்கத்தோடு தான் வந்து போட்டிருக்கேன். மோதிரம் வந்து சின்னதாக வச்சு இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோதிரங்கள்லாம் வந்து போடுவேன். மற்றபடி வளையல் செயின் மட்டும்தான் வந்து என்றைக்குமே வந்து போட மாட்டேன். நீங்கள் நாலு பேர் கூட இருந்தால் வந்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லா இடமே சிசிடிவி கேமரா வந்து வச்சுருக்காங்க. பஸ்ஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா கேமரா இருக்குது, ரோட்டில் இருக்குது, இரவு நேரம் அப்போல்லாம் பார்த்து நடந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் மட்டுமாவது போடுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நான் கஷ்டப்பட்டு பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. நன்றி, வணக்கம்.